அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தொராம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு உங்கள் மனதுக்கு புது தென்பு கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் எடுக்கும் முயற்சியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படலாம். பணவரவு சுமாராக இருந்தாலும் வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். பூர்வீக சொத்துகளால் நற்பலன்கள் உண்டாகும். புதிய நபரின் அறிமுகம் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் அமைதி குறையலாம். உறவினர்களால் வீண் செலவுகள் அதிகமாகும். எந்த ஒரு செயலிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஆனந்தமான செய்திகள் வீடு தேடி வரும். பிள்ளைகள் அன்புடன் நடந்து கொள்வார்கள். கொடுத்த கடன்கள் வசூலாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பில் சந்தோஷம் கூடும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் அடைவீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது, உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள் தோன்றும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பேசுவதை தவிர்ப்பது உத்தமம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். உறவினர்கள் வருகையால் மன மகிழ்ச்சி கூடும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பெற்றோரின் அன்பை பெறுவீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். பொன் பொருள் சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன உளைச்சல் ஏற்படும். பெரிய மனிதர்களின் உதவியால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தினர் ஆதரவு கிட்டும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகலாம். சிந்தித்து செயல்பட்டால் வியாபாரத்தில் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.